ஆரவல்லி மலைத்தொடர். நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். ஒரு காலத்தில் அடர்ந்த காடுகளாக இருந்த இடம் இன்று வெறும் மொட்டை பாறைகளாக, ஆழமான பள்ளங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. உலகிலேயே மிக பழமையான மலைத்தொடர் இது. இமயமலையை விடவும் மூத்த மலைத்தொடர். இந்தியாவின் தலைநகரை சுற்றியுள்ள ஆரவல்லி இன்று தன் அடையாளத்தை இழந்து நிற்கிறது. ஏன் இந்த அவல நிலை? உச்ச நீதிமன்றத்தில் இந்த புதிய விதி என்ன? வாருங்கள் பார்ப்போம். ஆரவல்லி மலைத்தொடர் எந்த அளவிற்கு முக்கியத்துவம்? ஆரவல்லி என்பது வெறும் கற்கள் அல்ல, அது வட இந்தியா சுற்றுச்சூழல் நுரையீரல். முதலில் பாலைவன தடுப்பாக, ஆம், ராஜஸ்தானின் தார் பாலைவன மணல் டெல்லிக்குள் நுழையாமல் தடுக்கும் மிகப்பெரிய தடுப்புச் சுவர். தண்ணீரின் ஆதாரம் பனாஸ், லூனி போன்ற ஆறுகள் இங்கிருந்துதான் பிறக்கின்றன. நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தும் மாபெரும் வாட்டர் ரீசார்ஜும் இந்த மலைத்தொடர் தான். பல்லுயிர் பெருக்கத்திற்கு இங்கு மாபெரும் இடமாக அமைகிறது. சிறுத்தைகள் முதல் பல நூறு வகை பறவைகள் வாழும் சொர்க்கம் இது. நீதிமன்றத்தின் சட்டம் ஆரவல்லி மலைத்தொடருக்கு என்ன சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது? ஆம், இப்பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய சிக்கல் உருவெடுத்துள்ளது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஆரவல்லி மலைகளுக்கு ஒரு புதிய வரையறையை ஏற்படுத்தி தந்தது. அது நூறு மீட்டர் விதி. அதாவது தரையிலிருந்து நூறு மீட்டருக்கு மேல் உயரம் இருந்தால் மட்டும்தான் அது மலை. அதற்கு குறைவாக இருந்தால் அது வெறும் குன்று அல்லது மேடு. இதனால் என்ன பாதிப்பு என்று கேட்கிறீர்களா?
சமூக ஆர்வலர்கள் கொந்தளிக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் சொல்வது இதுதான்: இயற்கைக்கு நீளம் அகலம் தெரியுமே தவிர உயரக்கணக்கு தெரியாது. ஆம், பல்வேறு மலைகளுக்கு இணைப்பு மலைகளாக இருப்பவை சின்ன சின்ன மலைகளாக இருக்கும். அவற்றின் நீளம் தொண்ணூறு மீட்டர், எண்பது மீட்டர் உயரத்தில் கூட இருக்கும். இவை பல்வேறு மலைகளை இணைத்து தடுப்பு மலைகளாக அழகுற அமைந்திருக்கிறது. இந்த புதிய விதியால் இந்த மலைகள் மலை என்கின்ற அந்தஸ்தை இழந்துவிடும். இதனால் நிலங்கள் சட்டப்பூர்வ பாதுகாப்பை இழப்பதால் சுரங்க மாஃபியாக்கள் இந்த குன்றுகளை தரமட்டமாக்கி விடுவார்கள். காடுகள் துண்டாடப்படும், வனவிலங்குகள் ஊருக்குள் வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக டெல்லி ஒரு பாலைவனமாக மாறும். அரசு இதற்கு என்ன விளக்கம் சொல்கிறது? சுரங்கத் தொழிலை முறைப்படுத்தவே இந்த அறிவியல் வரைமுறை என்கிறார்கள். மேலும் ஆரவல்லி பசுமை சுவர் திட்டத்தின் மூலம் மீண்டும் மரங்களை நடலாம் என்கிறார்கள். ஆனால் பல கோடி ஆண்டுகளில் உருவான ஒரு மலையை சில ஆண்டுகளில் மனிதனால் உருவாக்கி மரங்களை ஈடு செய்ய முடியுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நண்பர்களே, பள்ளி பாடப்புத்தகத்தில் ஆரவல்லி மலைத்தொடரை நாம் படித்திருக்கிறோம். இந்த மலையினுடைய பல்வேறு இணைப்பு மலைகள் இன்று மலை என்கின்ற அந்தஸ்தை இழப்பது ஒரு இயற்கைக்கு அச்சுறுத்தலாவது மட்டுமல்ல, வட இந்தியாவின் ராஜஸ்தான், குஜராத், டெல்லி போன்ற பல்வேறு மாநிலங்களில் உயிர்கள், உயிரினங்கள், மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்றதாக ஆகிவிடக்கூடும். வளர்ச்சி என்பது மனிதனுக்கு தேவைதான். இப்படி ஒரு வளர்ச்சி, இப்படி ஒரு அழிவு தேவைதானா? இதன் முக்கியத்துவத்தை குறித்து இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு தேவையான ஒரு வீடியோ. இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.